நேயர்களுக்கு வணக்கம். இது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை குழு ஒப்புதல். இன்று முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வருகிறது. நாளை அதிபராக பதவியேற்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். நடிகைக்கு பணம் கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கிலிருந்தும் விடுவிப்பு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஓவல் அலுவலகத்திலிருந்து உரை. நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அமெரிக்காவில் கட்டுக்கடங்காத காட்டுத்தீ, இதுவரை 25 பேர் உயிரிழப்பு. சமூக வலைதளங்களில் உண்மை சரிபார்ப்பு நடைமுறை. மெட்டா நிறுவனத்திற்கு பிரேசில் அரசு நோட்டீஸ். சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்தியாவில் சிறந்த முதலீட்டாளராக சிங்கப்பூர் விளங்குவதாக பெருமிதம். தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் அதிரடியாக கைது. அவரது வீட்டின் முன் ஆதரவாளர்கள் போராட்டம். டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்த மனுவை அமெரிக்க உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அமெரிக்காவில் இன்று முதல் டிக்டாக் செயலிக்கு தடை. ஊழல் வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் இம்ரான் கானுக்கு 14 ஆண்டுகள் சிறை. அவரது மனைவிக்கும் 7 ஆண்டு சிறை தண்டனை அறிவித்தது பாகிஸ்தான் உச்சநீதிமன்றம். சீனாவில் மக்கள் தொகை தொடர்ந்து 3வது ஆண்டாக குறைவு. பொருளாதார சூழ்நிலையும் காரணம் என்று ஆய்வறிக்கையில் தகவல். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் போர் நிலவி வருகிறது. 15 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த போரில் இதுவரை 46,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். போரை நிறுத்துவதற்காக கத்தார், எகிப்து உள்ளிட்ட நாடுகள் இருதரப்பிலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இதன் விளைவாக இரு தரப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அதன்படி ஹமாஸ் அமைப்பினால் சிறைப்பிடித்து வைத்துள்ள 33 பழைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டனர். அதேபோல் தங்களிடம் உள்ள பணைய கைதிகளையும் சொந்த கிராமத்திற்கு செல்ல இஸ்ரேல் ஒப்புக்கொண்டது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் காசாவில் 15 மாதத்திற்கு பிறகு போர் முடிவுக்கு வருகிறது.
நடிகைக்கு பணம் கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப் மீது நடிகை ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தார். மேலும் இந்த விவகாரத்தை வெளியில் கூறக்கூடாது என்பதற்காக நடிகைக்கு பணம் வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பண மோசடி உட்பட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கில் ட்ரம்ப் குற்றவாளி என மன்ஹட்டன் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கிலிருந்து டொனால்டு ட்ரம்ப் நிபந்தனையின்றி விடுவிக்கப்படுவதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நாளை அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சந்திரா ஆர்யா கனடாவின் பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார்.
கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்துள்ளதை அடுத்து இந்த பதவிக்கு லிபரல் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான ஆர்யா போட்டியிடுகிறார். கர்நாடக மாநிலம் தும்கூர் மாவட்டம் வர்லூ கிராமத்தை சேர்ந்த ஆர்யா 2006ஆம் ஆண்டு கனடாவுக்கு குடிபெயர்ந்தார். 2015, 2019, 2021ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற அந்நாட்டு தேர்தலில் போட்டியிட்டு நெப்பியன் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் சர்வதேச வர்த்தகம் குறித்த நிலைக்குழு உறுப்பினராக தற்போது பணியாற்றி வருகிறார். கனடா பிரதமர் பதவிக்கான போட்டியில் ஏற்கனவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிராங்க் பேலிஸ் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் இதுவரை 25 பேர் உயிரிழந்துள்ளனர்.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் கடந்த ஜனவரி 7ஆம் தேதி காட்டுத்தீ ஏற்பட்டது. இதனால் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி வருகின்றனர். ஹெலிகாப்டர்கள், விமானங்கள் மூலம் தண்ணீர் இறைக்கப்பட்டு தீயணைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு வாரத்திற்கு மேலாக தீ எரிவதால் இதுவரை மொத்தம் 40,000த்திற்கும் அதிகமான ஏக்கர் வனப்பரப்பு எரிந்து நாசமாகியுள்ளது. 12,000த்திற்கும் அதிகமான கட்டமைப்புகள் தீயால் அழிந்துள்ளன. இந்த காட்டு தீக்கு இதுவரை 25 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காற்றின் வேகம் தற்போது சற்று தணிந்துள்ளது. இதனால் தீயணைப்பு பணிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. காட்டுத் தீயால் அமெரிக்காவுக்கு சுமார் 13 லட்சம் கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
லெபனானின் புதிய அதிபராக ராணுவ தளபதி ஜோசப் அவுன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
லெபனானின் அதிபராக இருந்த மைக்கேல் அவுனின் பதவி காலம் முடிவடைந்ததையொட்டி அதிபர் பதவி காலியாக இருந்தது. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பில் அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற ராணுவ தளபதி ஜோசப் அவுன் 128க்கு 99 வாக்குகள் பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னதாக நடைபெற்ற முதல் சுற்று வாக்கெடுப்பில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையை பெற ஜோசப் அவுன் தவறியதை அடுத்து இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பு நடைபெற்றது. அவுனை எதிர்த்து போட்டியிட்ட லெபனான் நாட்டின் சட்ட வல்லுநர் ஷிப்லி மலாட் 2 வாக்குகளை மட்டுமே பெற்றார். லெபனான் நாடாளுமன்றத்தின் இந்த அறிவிப்பின் மூலம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வந்த அரசியல் நிலையற்ற தன்மைக்கு முடிவு ஏற்பட்டது. கடந்த 2017ஆம் ஆண்டில் ராணுவ தளபதி பணியில் இணைந்த ஜோசப் அவுன் தனது பதவி காலத்தின் போது IS பயங்கரவாதிகளை போரில் வீழ்த்தினார்.
ஜப்பானில் அதிகரித்து வரும் கடுமையான பனிப்பொழிவால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
மத்திய ஜப்பானில் உள்ள நிகாட்டா மாகாணத்தின் பல பகுதிகளையும் நாட்டின் வடக்கு பகுதிகளையும் அடர்ந்த பனி மூடியுள்ளது. போக்குவரத்தை சரி செய்ய பனி அகற்றும் கருவிகள் மற்றும் இயந்திரங்கள் பணியில் ஈடுபட்டுள்ளன. இதனால் சாலைகளின் இருபுறமும் பனிமேடுகள் ஏற்பட்டுள்ளன. நிகாட்டா மாகாணத்தில் 24 மணி நேரத்தில் 30 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பனிச்சரிவுகள், கூரைகளிலிருந்து பனி விழுதல் மற்றும் போக்குவரத்து இடையூறு குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் நடைபயணம் மேற்கொண்டார்.
கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் சென்றனர். 8 நாட்கள் பயணம் என்று திட்டமிடப்பட்ட நிலையில் விண்கலத்தின் என்ஜினில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது. இதையடுத்து எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் 2 வீரர்களை மீட்க திட்டமிட்டுள்ளதாக நாசா தெரிவித்தது. ஆனால் அந்த திட்டமும் தள்ளிக்கொண்டே போகிறது. இந்நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெளியே வந்து சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் கருவிகளில் ஏற்பட்ட கோளாறுகளை சரி செய்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் எக்ஸ்ரே தொலைநோக்கி சூரிய கதிர்களால் சேதமடைந்தது. இதை சரி செய்யும் பணியில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் சக விண்வெளி வீரர் நிக் ஹேக் ஆகியோர் மேற்கொண்டனர். இதற்காக 6 மணி நேரம் விண்வெளியில் அவர்கள் இருந்தனர். இதேபோல் வரும் ஜனவரி 23ஆம் தேதியும் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் நடைபயணம் மேற்கொள்ள உள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது.
முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் தளங்களில் உண்மை சரிபார்ப்பு நடைமுறை குறித்து விளக்கம் அளிக்கும்படி மெட்டா நிறுவனத்திற்கு பிரேசில் அரசு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
தனது சமூக வலைதளங்களில் உண்மை கண்டறியும் நடைமுறையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மெட்டா நிறுவனம் அண்மையில் அறிவித்திருந்தது. இது தொடர்பாக அந்த நிறுவனத்திற்கு பிரேசில் அரசு அனுப்பியுள்ள நோட்டீஸில் முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் தளங்களில் உண்மை சரிபார்ப்பு நடைமுறை குறித்து விளக்கம் அளிக்குமாறு மெட்டா நிறுவனத்தை பிரேசில் அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சமூக வலைதளங்களில் வெளியாகும் வெறுப்பு பேச்சு மற்றும் தவறான தகவல்களால் தங்கள் நாட்டு குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர் பாதிக்கப்படுவதை தடுக்க கடும் சட்ட விதிகளை அமல்படுத்தி வருவதாக கூறப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்கள் சுற்றுச்சூழலை மோசமாக மாற்ற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரேசில் நிதியமைச்சர் பெர்னாண்டோ ஹட்டாட்டின் கருத்துக்களை திரித்து வெளியிடப்பட்ட வீடியோவை நீக்கவும் அந்த அறிவிப்பில் கோரப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த வீடியோ தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் பிரான்ஸ் பயணம் மேற்கொள்ள உள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் 11ஆம் தேதி பிரான்ஸ் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். அப்போது அந்நாட்டின் தலைநகர் பாரிஸில் நடைபெற உள்ள செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். இந்த பயணத்தின் போது பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரானை சந்திக்கும் பிரதமர் நரேந்திர மோடி இருநாட்டு உறவு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்த உள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பிரேசிலில் நடைபெற்ற G20 மாநாட்டை தொடர்ந்து இரு தலைவர்களும் சந்திக்க உள்ளதால் முக்கியமான விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்படும் என தெரிகிறது. பிரதமரின் பயணம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வெனிசுலா அதிபராக நிக்கோலஸ் மடுரோ மீண்டும் பொறுப்பேற்றுள்ளார்.
வெனிசுலா நாட்டில் கடந்த ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் நிக்கோலஸ் மடுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். எனினும் வாக்கு எண்ணிக்கையில் முரண்பாடு இருப்பதாக அந்நாட்டு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி அதிபர் தேர்தலுக்கு எதிராக அந்நாட்டில் போராட்டங்கள் நடைபெற்றன. எனினும் வாக்கு எண்ணிக்கை குறித்து முழு விவரங்களை வெளியிட அரசு மறுப்பு தெரிவித்திருந்தது. வெனிசுலா தேர்தல் முடிவுகளை அங்கீகரிக்க அமெரிக்கா, ஸ்பெயின், ஐரோப்பிய யூனியன் உட்பட பல்வேறு நாடுகள் மறுத்துள்ளன. நாடு கடத்தப்பட்ட எதிர்க்கட்சி வேட்பாளரான எட்முண்டோ கோன்சலஸ் அதிபராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றும் அந்த நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் எதிர்க்கட்சிகள் மற்றும் சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே மூன்றாவது முறையாக வெனிசுலா அதிபராக நிக்கோலஸ் மடுரோ பதவியேற்றுள்ளார்.
பெரு நாடாளுமன்றத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஆடை அணிவதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
பெரு நாடாளுமன்றத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஆடை அணிவதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக அந்நாட்டு நாடாளுமன்ற விவகாரத்துறை மற்றும் மனிதவளத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மிக குறைந்த அளவிலான ஆடைகள் அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருத்தமற்ற ஆடைகளை அணிவது கடும் குற்றமாகும் என்றும் இது தண்டனைக்கு உரியது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஊழியர்கள் பருவத்திற்கு ஏற்ற ஆடைகளை அணிந்து வேலைக்கு வர அனுமதிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் ஜீன்ஸ், ஷர்ட்ஸ், மினி ஸ்கர்ட் உள்ளிட்ட அங்கீகரிக்கப்படாத ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆடை கட்டுப்பாடு குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை.
சீனாவின் ஷாங்காய் நகரில் நடைபெற்ற பாம்பு கருப்பொருள் கொண்ட கண்கவர் விளக்கு கண்காட்சியை ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர்.
சீனாவின் ஷாங்காய் நகரில் பாம்பு கருப்பொருள் கொண்ட கண்கவர் விளக்கு கண்காட்சி நடைபெற்றது. இம்மாத இறுதியில் வரும் சீன சந்திர ஆண்டுக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. இந்த விளக்கு கண்காட்சி பல நூற்றாண்டுகள் பழமையான யூயுவானில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு நிகழ்ச்சி 2000 ஆண்டுகளுக்கும் மேலான சீன புராணங்களின் முக்கிய ஆதாரமான the classic of mountains and சீஸை கருப்பொருளாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
சீன சந்திர நாட்காட்டியுடன் தொடர்புடைய சீன ராசியில் தோன்றும் விலங்குகளின் வரிசையில் பாம்பு இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போரில் ஈடுபட்ட வடகொரிய வீரர்களை சிறைப்பிடித்துள்ளதாக யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போரில் ஈடுபட்ட வடகொரிய வீரர்களை சிறைப்பிடித்துள்ளதாக யுக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், போரில் காயமடைந்த 2 வடகொரிய வீரர்கள் தலைநகர் கீவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுடன் இணைந்து செயல்படுவதாக யுக்ரைன் மற்றும் அதன் நட்பு நாடுகள் குற்றம் சாட்டிய நிலையில் வடகொரிய வீரர்களின் கைது அதை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார்.
தாய்லாந்தில் வெள்ளத்தில் சிக்கி தவித்த மக்களுக்கு வித்தியாசமான முறையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தாய்லாந்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி தவித்த மக்களுக்கு விவசாயி ஒருவர் கலை நயத்துடன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். தமக்கு சொந்தமான 2 ஹெக்டேர் நிலப்பரப்பில் விளைந்த நெற்பயிர்களை கொண்டு சிவப்பு டிராகன், பூனை, வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் நாய் மற்றும் பூனை ஆகியவற்றை வடிவமைத்துள்ளார். இது அங்குள்ள மக்களை பரவசத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து பேசிய விவசாயி தான்யா போங் ஜெய்காமின் வெள்ளத்தால் மக்கள் அனுபவித்த வேதனைகளை பிரதிபலிக்கவே தாம் இதை உருவாக்கியதாக தெரிவித்தார். தான்யா போங்கின் விவசாய பண்ணை பிப்ரவரி வரை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பதற்கு அந்நாட்டு பிரதமர் மியூட் எகட் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபராக நாளை பதவியேற்க உள்ள ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்கா கட்டுப்படுத்துவது ஒரு முக்கியமான தேவை என்றும் அதை சாத்தியமாக்க டென்மார்க்கிற்கு எதிரான வரிகள் போன்ற ராணுவம் அல்லது பொருளாதார நடவடிக்கையை பயன்படுத்துவதை தான் எதிர்க்கப் போவதில்லை என்று தெரிவித்திருந்தார். இது குறித்து கிரீன்லாந்து பிரதமர் மற்றும் டென்மார்க் பிரதமர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய கிரீன்லாந்து பிரதமர் மியூட் எகெட் தெரிவிக்கையில், டொனால்டு டிரம்புடன் இது குறித்து தான் பேச உள்ளதாகவும் தங்களது நாட்டின் சுதந்திரத்தை அனைவரும் மதிக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா தங்களின் நெருங்கிய நட்பு நாடு என்றும் தொடர்ந்து நெருக்கமான ஒத்துழைப்பை கொண்டிருப்பதற்கு அனைத்தையும் செய்வோம் என்றும் தெரிவித்தனர்.
சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் 5 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, நரேந்திர மோடி ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்தினம், இரு நாட்டுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் செழிப்பாக உள்ளதாகவும் பல ஆண்டுகளாக இந்தியாவின் மிகப்பெரிய முதலீட்டாளராக சிங்கப்பூர் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் துடிப்புமிக்க உறவுகளை தாண்டி திட்டங்களில் ஒத்துழைப்பது குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
வலுவான இந்தியா ஸ்பெயின் உறவுகள் உலகில் ஒரு நிலைத்தன்மை ஏற்படுத்தும் என்று தான் நம்புவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
2 நாள் அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் சென்ற வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை தலைநகர் மேட்ரிட்டில் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஸ் மானுவல் ஆல்பரேஸ் சந்தித்தார். அப்போது வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, நகர்ப்புற மேம்பாடு, ரயில்வே உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு கூட்டாண்மை குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர், உலகம் முழுவதும் மோதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியா ஸ்பெயின் நாடுகளுக்கிடையேயான உறவும் ஒத்துழைப்பும் ஒரு நிலைத்தன்மை கொண்டுவர முக்கிய பங்காற்றும் என்று தெரிவித்தார்.
பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ள லெசோதா நாட்டிற்கு இந்தியா பொருளுதவியை வழங்கியது.
வறட்சியால் கடும் உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ள தென்னாப்பிரிக்க நாடான லெசோத்தோ மக்களுக்கு இரண்டாவது முறையாக உணவுப் பொருள் உதவியை இந்தியா வழங்கியுள்ளது. லெசோத்தோ மக்களின் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து ஆகியவற்றை நிவர்த்தி செய்யும் பொருட்டு மனிதாபிமான உதவியாக உணவு தானியத்தை இரண்டாவது முறையாக இந்தியா அனுப்பியுள்ளது. மும்பையின் நவாஷேவா துறைமுகத்திலிருந்து லெசோத்தோவிற்கு 1000 மெட்ரிக் டன் சோளத்துடன் கப்பல் புறப்பட்டுச் சென்றது. இந்த உதவி லெசோத்தோவின் உணவு பாதுகாப்பு பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய உதவும் என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பொலிவியாவில் மழை வெள்ளத்தால் கடும் சேதம் ஏற்பட்டது.
தெற்கு பொலிவியாவின் குய்மே நகரில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. 500 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதுடன் 40 முதல் 60 வீடுகள் வெள்ளத்தால் சேதமடைந்துள்ளதாக அந்நாட்டு சிவில் பாதுகாப்பு துணை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொலிவிய அதிபர் லூயிஸ் ஆர்சே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் மீட்பு பணிகளில் ராணுவம் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவின் யாக்குடியா பகுதியில் உறைபனியில் மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது.
ரஷ்யாவின் யாக்குடியா பகுதியில் உள்ள ஓய்மியாகோன்ஸ்கி மாவட்டத்தில் உறைபனி சூழலில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தில் நூற்றுக்கணக்கான வீரர்கள் கலந்து கொண்டனர். கோல்ட் போல் என அழைக்கப்படும் ஓய்மியாகோன்ஸ்கி மாவட்டம் உலகின் மிக குளிர்ந்த பகுதிகளில் ஒன்றாகும். இங்கு வெப்பநிலை சராசரியாக -50 டிகிரியாக உள்ளது. சாதாரண காலநிலையிலேயே மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொள்வது ஒரு வீரருக்கு கடினமாக இருக்கும் நிலையில் இவ்வளவு கடுமையான குளிரில் ஓடுவது ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு இன்னும் பெரிய சவாலாகும். குளிர் நீருக்கு பதிலாக அவர்கள் வெந்நீரை ஊற்றிக்கொண்டு உடல் உஷ்ணத்தை சமப்படுத்திக் கொண்டது அவர்களது உற்சாகத்தையும் தைரியத்தையும் வெளிப்படுத்துகிறது.
தென்னாப்பிரிக்காவில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த சுரங்கத்தில் சிக்கிய தொழிலாளர்கள் அடுத்தடுத்து உயிரிழந்தனர்.
தென்னாப்பிரிக்காவில் வடமேற்கு மாகாணத்தில் செயல்பாட்டில் இல்லாத சுரங்கத்தில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை பார்த்து வந்தனர். இவர்களை வெளியேற கூறி காவல்துறை எச்சரிக்கை விடுத்தும் அவர்கள் வெளியேறவில்லை. இந்நிலையில் அந்த தொழிலாளர்கள் போதிய காற்றோட்டம் மற்றும் குடிநீர் இல்லாததால் உயிரிழந்திருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து காவல்துறை மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கையில் 78 பேரின் இறந்த உடல்கள் மீட்கப்பட்டன. மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ராணுவ சட்டத்தை பிரகடனம் செய்தது தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலை கைது செய்ய அந்நாட்டு நாடாளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றியது. யூன் சுக் யோலை ஜனவரி 3ஆம் தேதி கைது செய்ய முற்பட்ட போது அவரது ஆதரவாளர்களின் போராட்டத்தால் கைது செய்யும் நடவடிக்கை தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் மீண்டும் அவரை இரண்டாவது முறையாக கைது செய்ய சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் முயற்சித்தனர். ஆனால் கைது நடவடிக்கை குறித்து முன்னரே அறிந்த யூன் சுக் யோலின் ஆதரவாளர்கள் 6500 பேர் ஒன்று கூடி பதாகைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் அதிபர் மாளிகை அதிகாரிகளுடன் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி யூன் சுக் யோலை கைது செய்தனர். ராணுவ சட்டத்தை அமல்படுத்தியது தொடர்பான குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதாகும் முதல் தென்கொரிய அதிபர் என யோல் அறியப்படுகிறார்.
ரஷ்யா மீது யுக்ரைன் மாபெரும் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் அங்குள்ள கட்டடங்கள் தரைமட்டமாகின.
உக்ரைன் ரஷ்யா இடையே பல மாதங்களாக போர் நிலவி வருகிறது. இந்நிலையில் ரஷ்யா மீது யுக்ரைன் மாபெரும் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் 2 தொழிற்சாலைகள் சேதமடைந்துள்ளன. உக்ரைனின் 200 ட்ரோன்கள் மற்றும் 5 அமெரிக்க ஏவுகணைகளை இடைமறித்து வீழ்த்தியதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. தாக்குதல் அச்சம் காரணமாக தெற்கு ரஷ்யா பகுதிகளில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராக இருப்பதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு புவி அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை அமைய வேண்டும் என வலியுறுத்தினார்.
அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஓவல் அலுவலகத்திலிருந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார்.
அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஓவல் அலுவலகத்திலிருந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். சுமார் 17 நிமிடங்கள் நீண்ட இந்த உரையில் அதிபர் பைடன் தனது 4 ஆண்டு கால பதவி காலத்தை பற்றி நினைவு கூர்ந்தார். அதில் தான் அனைத்து அமெரிக்கர்களுக்கும் அதிபராக இருப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். புலம்பெயர்ந்தோரின் நாடாக தொடங்கி இன்று அனைத்து மக்களும் சமம் என்ற கருத்தில் வேரூன்றிய அமெரிக்க ஜனநாயகத்தின் மரபு பற்றியும் அவர் பெருமிதம் கொண்டார். தனது உரையின் போது அவர் தனது மனைவி ஜில் பைடன் மற்றும் அவரது குழந்தைகளுக்கு நன்றி தெரிவித்தது மட்டுமல்லாமல் தனது நிர்வாக உறுப்பினர்கள், இராணுவத்தில் உள்ள வீரர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். கமலா மற்றும் டக் ஹாரிஸ் ஆகியோருக்கும் நன்றி தெரிவித்த அவர், அவர்கள் தனக்கு இரண்டாவது குடும்பம் போன்றவர்கள் என்று கூறினார். பைடன் தனது உரையின் போது அமெரிக்கர்கள் தவறான தகவல்களுக்கு ஆளாகி வருவதாக எச்சரித்தார். மேலும் பத்திரிகை சுதந்திரம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது என்றும் கூறினார். நாளை டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ளார்.
இலங்கையில் அதிநவீன வகுப்பறைகளை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் இலங்கையும் கையெழுத்திட்டுள்ளன.
இலங்கையின் தோட்ட பிராந்தியத்தில் 60 அதிநவீன வகுப்பறைகளை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் இலங்கையும் கையெழுத்திட்டுள்ளன. 508 மில்லியன் இலங்கை ரூபாய் மதிப்பிலான மானியத்தை இத்திட்டத்திற்கு இந்திய அரசு வழங்குகிறது. இந்த ஒப்பந்தத்தில் இந்திய தூதர் சந்தோஷ் ஜா, இலங்கை தோட்ட அமைச்சக செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி ஆகியோர் கையெழுத்திட்டனர். நுவரெலியாவின் 48 பள்ளிகளும் கண்டி, பதுலா பகுதிகளில் தலா 6 பள்ளிகளும் இதன் மூலம் அமைக்கப்படும். இலங்கையின் வளர்ச்சியில் குறிப்பாக கல்வித்துறையில் ஒரு முக்கிய பங்குதாரராக இந்தியா உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் தோட்ட பிராந்தியத்தை சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய பாடங்களில் இந்தியா சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்டது.
டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்த மனுவை அமெரிக்க உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்த மனுவை அமெரிக்க உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனை அடுத்து அமெரிக்காவில் இன்று முதல் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடை அமலுக்கு வருகிறது. டிக்டாக் எனப்படும் மொபைல் போன் செயலி உலகளவில் மிகவும் பிரபலமாக இருந்து வருகிறது. சீனாவை சேர்ந்த பைட் டான்ஸ் நிறுவனத்தின் இந்த செயலிக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் 17 கோடிக்கும் அதிகமானோர் இந்த செயலியை பயன்படுத்தி வரும் நிலையில் இந்த செயலிக்கு ஜோ பைடன் தலைமையிலான அரசு அண்மையில் தடை விதித்தது. இந்த தடையை எதிர்த்து அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் டிக்டாக் நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் இது தொடர்பான சட்டம் பேச்சுரிமைக்கான அரசியலமைப்பு சட்டத்தை மீறவில்லை என தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து இன்று முதல் டிக்டாக் செயலிக்கு அமெரிக்காவில் தடை அமலுக்கு வரவுள்ளது.
ஊழல் வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் இம்ரான் கானுக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
அல் காதிர் அறக்கட்டளை மூலம் 190 மில்லியன் பவுண்டுகள் ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் இம்ரான் கானுக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பாகிஸ்தான் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் இந்த வழக்கில் அவரது மனைவி புஷ்ரா பீவிக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிறை தண்டனையோடு இம்ரான் கானுக்கு 10 லட்சம் ரூபாய் மற்றும் புஷ்ரா பீவிக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் இம்ரானுக்கு கூடுதலாக 6 மாத சிறை தண்டனையும் புஷ்ரா பீவிக்கு 3 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இம்ரான்கான் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் அவர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் விண்கல சோதனையின் போது வெடித்து சிதறியது.
பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது ஸ்டார்ஷிப் ராக்கெட் மூலம் விண்கலங்களை அனுப்பி சோதனை செய்து வருகிறது. இந்த வகையில் புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட விண்கலத்துடன் ஸ்டார்ஷிப் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. வெற்றிகரமாக புறப்பட்ட ராக்கெட்டிலிருந்து விண்கலம் உள்ள தொகுதி தனியாக பிரிந்ததும் பூஸ்டர் திட்டமிட்டபடி ஏவுதளத்திற்கு திரும்பியது. ஆனால் உயர சென்ற ஸ்டார்ஷிப் விண்கலம் திடீரென தரை கட்டுப்பாட்டு மையத்துடனான தொடர்பை இழந்து சிறிது நேரத்தில் வெடித்து சிதறியது. விண்கலம் வெடித்து சிதறி அதன் குப்பைகள் பூமியை நோக்கி விழும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஸ்டார்ஷிப் விண்கலம் வெடித்து சிதறியதை தொடர்ந்து விண்கல குப்பைகளால் பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த வழியாக சென்ற விமானங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன.
சீனாவில் மக்கள் தொகை தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக குறைந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.
இந்தியாவுக்கு அடுத்தபடியாக உலக அளவில் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான சீனாவில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்து வருவதாலும் வயதான மக்கள் தொகை அதிகரித்து வருவதாலும் சீனாவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டின் இறுதியில் சீனாவின் மக்கள் தொகை 140 கோடியாக இருந்த நிலையில் தற்போது முந்தைய ஆண்டை விட 13.9 லட்சம் அளவிற்கு குறைந்துள்ளது. அறிவிக்கப்பட்ட புள்ளி விவரங்களின்படி கிழக்கு ஆசியாவில் ஜப்பான், தென்கொரியா, ஹாங்காங் மற்றும் பிற நாடுகளில் குழந்தை பிறப்பு விகிதம் கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1980ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை சீனாவில் அமல்படுத்தப்பட்டிருந்த ஒரு குழந்தை கொள்கையின் விளைவாக நாட்டில் பிறப்பு விகிதம் தொடர்ந்து குறைந்தது. இதனை கருத்தில் கொண்டு 2016ஆம் ஆண்டில் அந்த கொள்கையை ரத்து செய்த சீன அரசு 2021ஆம் ஆண்டு முதல் தம்பதிகள் 3 குழந்தைகளை பெற அனுமதி வழங்கியது. இதனால் குழந்தை பிறப்பு விகிதம் வேகமாக குறைந்து வரும் நாடுகளான ஜப்பான், கிழக்கு ஐரோப்பா போன்ற நாடுகளுடன் தற்போது சீனாவும் இணைந்துள்ளது. அதிகரித்து வரும் செலவினங்கள் மற்றும் உயர்கல்விக்கான செலவுகள் போன்றவை திருமணத்தை தள்ளி போடுவதற்கான முக்கிய காரணமாகவும், இது குழந்தை பிறப்பை தள்ளி போடுவது அல்லது குழந்தையே வேண்டாம் என்று முடிவு செய்யவோ காரணமாக அமைவதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு மக்கள் தொகையில் சீனாவை பின்னுக்கு தள்ளி உலக அதிக மக்கள் தொகை கொண்ட முதன்மை நாடாக இந்தியா விளங்குவது குறிப்பிடத்தக்கது.
மொராக்கோ அருகே படகு கவிழ்ந்த விபத்தில் 50 பேர் உயிரிழந்தனர்.
ஐரோப்பாவில் குடியேறும் நோக்கில் மோரிட்டானியாவில் இருந்து படகு மூலம் 65 பாகிஸ்தானியர்கள் உட்பட 80 பேர் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவர்கள் சென்ற படகு மொரோக்கோவின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுக நகரமான டக்லா அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 44 பாகிஸ்தானியர்கள் உட்பட 50 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து படகு கவிழ்ந்து உயிரிழந்த பாகிஸ்தானியர்களுக்கு அந்நாட்டு அதிபர் ஆசிப் அலி சர்தாரி, பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். படகில் இருந்த அனைத்து பாகிஸ்தானியர்களும் கிழக்கு பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள நகரங்களை சேர்ந்தவர்கள் என்றும், உயிர் பிழைத்தவர்களில் சிலர் தங்கள் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு பாகிஸ்தான் அரசு உத்தரவிட்டுள்ளது. 6 பேர் கொண்ட விசாரணை குழு மொரோக்கோவுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.